Praise the Lord. Hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் யாத்திராகம புஸ்தகம் அதிகாரங்கள் பதினாறு முதல் பதினெட்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பதினாறாவது அதிகாரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிறதான சீன் வனாந்தரத்திலே வந்து சேர்ந்த பொழுது நடந்த காரியங்களை குறித்து இங்கே பார்க்கிறோம். அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை நேர்ந்தது. எனவே அந்த இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவில்லை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடம் முறையிடுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் தனது பிள்ளைகளை ஒரு போஷிக்கிற தேவன். ஆம், அவர்கள் படைத்த நாளிலேயே அவர்களுக்கு எதை எதெல்லாம் உண்ண உணலாம் என் உண்ணலாம் என்று சொல்லியும் விருட்சங்களை, அது கனிகளை, பயிர் வகைகளை, புல்பூண்டுகளை உருவாக்கி வைத்திருந்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ வெள்ள பெருக்கிலே ஜலப்பிரளயத்திலே ஜனங்கள் அழிந்து மீண்டும் நோவா குடும்பம் காப்பாற்றப்பட்ட பின்பு அவர்களுக்கு நான் வெஜிடேரியன் ஃபுட், அவர்களுக்கு அசைவ உணவை ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு வரைக்கும் தன் பிள்ளைகளை அவர் போஷித்து வருகிறவர். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன், கடலில் வாழ்கிறதான மீன்கள், கடலில் சகல உயிரினங்களையும் போஷிக்கிற தேவன், நம்மை நம்மையும் நடத்துகிற தேவன். அன்றன்று அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக நமக்கு கற்றுத்தந்தவர். உணவு பற்றாக்குறைகள் வரலாம், பட்டினிகள் வரலாம், பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்மை நடத்துவார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவது. அங்கே இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு மன்னாவையும் இதோ காடைகளையும் அவர் தாமே கொடுத்து அவர்களை போஷித்து நடத்துகிறதை இங்கே பார்க்கிறோம். அவர் நம்மை ஜீவனுள்ள தேவனாக, ஜீவ அப்பமாக நம்ம உலகத்திலே கடந்து வந்தவர். நானும் அவர்களுக்கு ஜீவனுண்டாகவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி ஜீவ அப்பமாக வந்தவர், ஜீவ வார்த்தையாக இருந்தவர். வார்த்தையாக இருந்தவர் இப்பொழுது மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்மோடு வாசம் பண்ணும்படி கடந்து வந்தவர். நமக்கு ஜீவ வார்த்தை, அந்த வார்த்தையே நமக்கு ஆத்மாவுக்கு அது ஜீவனை தருகிற உணவாக இருக்கிறது. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவது. அந்த வார்த்தையை படிக்கும் பொழுதெல்லாம் அந்த ஆத்மா பலனடைகிறது. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவது. வார்த்தை இல்லாத ஆத்துமாக்கள் பட்டினி கிடக்கிற ஆத்துமாக்கள், அது அந்த ஆத்துமாக்கள் பலகீனப்பட்டு போகிற ஆத்துமாக்கள். ஆண்டவர் வார்த்தைக்கு நம் முக்கியத்துவம். ஆண்டவருடைய வார்த்தையே நமக்கு ஜீவனும் ஆவியுமாய் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் தம்மையே இந்த உலகத்தில் வார்த்தையானவர் இந்த உலகத்தில் வந்து தம்மையே நமக்காக தந்தார். அவருடைய அவருடைய சரீரத்தை புசித்து இரத்தத்தை பாணுகிறவனுக்கு ஜீவ நித்திய ஜீவன் உண்டு என்று வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் தம்மையே உணவாக தந்தார். அவரையே நாம் பற்றி கொள்ளும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். பதினேழாவது அதிகாரத்திலே இதோ அவர்கள் பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே வந்தபோது அவர்களுக்கு தாகத்திலே தண்ணீர் இல்லாமல் தாகத்திலே அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறதை குறித்து நாம் பார்க்க முடியும். கர்த்தர் பரிசுத்த மகிமை. நீங்கள் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் கொன்று போட எங்களை எகிப்து தேசத்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர்கள் என்றார்கள். கர்த்தரை நோக்கி அவர்கள் ஆண்ட மோசேயை முறையிட்ட பொழுது ஆண்டவராகிய தேவன், நீ கன்மலையை அடி, ஓரேபிலே நான் நிற்கும் பொழுது என் முன்பாக வந்து கன்மலை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். ஆ அப்போஸ்தலர் பவுல் எழுதும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே, அந்த கன்மலை கிறிஸ்துவே, ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்று கன்மலை. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. கன்மலை அடிக்கப்பட்டது போல இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் நமக்காக அடிக்கப்பட்டார்.
ஓ, அதிலிருந்து நாம் ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. இஸ்ரவேலுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் ஊற்றாக இயேசு கிறிஸ்து இருந்தார். அவரே திருச்சபையின் ஆசீர்வாதத்துக்கு ஊற்றாகவும் பரிசுத்த ஆவியானவரை நம்ம மீது பொழிகிறவராகவும் இருக்கிறார். அவரே ஜீவ தண்ணீர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சத்தியங்களை யோவான் ஏழாவது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உன்னை தேவன் தாமே நம்மை நிறைவாயே நான் நிறைவாக ஜீவ தண்ணீர் தந்து நடத்துவாராக. தொடர்ந்து இங்கே ரெபிதீமிலே இஸ்ரவேல் இஸ்ரவேலோடு ஒரு யுத்தம் நடக்கிறது. அமலேக்கியர் வந்து யுத்தம் பண்ணுகிறார்கள். அந்த யுத்தத்திலும் யோசுவா அந்த யுத்தத்தை முன்னின்று நடத்தும் பொழுது மோசே தன் கைகளை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து மலையின் மீது அமர்ந்து அங்கே இருக்கும் பொழுது ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிறார். இந்த யுத்தம் அமலேக்கியரோடு, அமலேக்கியர் என்று சொன்னால் மாம்சம், மாம்சத்தோடு நமக்கு யுத்தம் உண்டு. தலைமுறை தலைமுறையாக இந்த யுத்தம் தொடரும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே தன் கைகளை ஏறெடுத்து தேவனை தேவனோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெயம் உண்டு. அவரே யெகோவா நிசி. எல்லாம் மீது வருகிறதான எல்லா யுத்தங்களின் மீதும் அவர் ஜெயம் எடுக்கிறவர். யுத்தம் கர்த்தருடையது. நமக்காக யுத்தங்களை நடத்துகிறவர், ஜெயத்தை எடுக்கிறவர் அவர் யெகோவா நிசி. நம்ம மீது வருகின்ற எல்லா பொல்லாத கிரியைகளின் மீதும் எல்லா சத்துருடைய கிரியைகள் மீதும் அவர் ஜெயம் எடுக்கும்படியாக யெகோவா நிசி நமக்காக ஜெயக்கொடியானவர். அவர் ஜெயக்கொடி ஏற்றுகிறவராக இருப்பார். பதினெட்டாவது அதிகாரத்திலே இதோ மா மோசே மோசேயின் மாமனாகிய மீதியானில் ஆசாரியனாய் இருந்த எத்திரா மோசேயினுடைய மனைவியாகிய சிப்போராளையும் அவருடைய குமாரர்கள் கெர்சோம், எலியேசர் அவர்களையும் கூட்டிக் கொண்டு மோசேயை சந்திக்கிறதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அங்கே ஜனங்கள் எல்லோரும் மோசேக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த மோசேக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கேள்விப்பட்டதான எத்திரா இங்கே மோசே முன் ஜனங்கள் காலை முதல் மாலை வரைக்கும் நியாயம் வேண்டி நிற்கிறோம் இருக்கும் பொழுது மோசே செய்கிற காரியத்துக்கு ஆலோசனை தருகிறார். ஆலோசனை தேவன் நமக்கு ஆலோசனை தருவார். கர்த்தருடைய மகிமை உண்டாக. அந்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு ஆயிரம் பேருக்கு அதிபதி, நூறு பேருக்கு அதிபதி, ஐம்பது பேருக்கு அதிபதி, பத்து பேருக்கு அதிபதி என்று இருக்கும்போது அது வேலை இலகுவாக இருந்தது, எளிதாக இருந்தது. நாம் தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை ஆலோசனை கர்த்தராக இருந்து நடத்துவார். நமது வேலைகளை இலகுவாக்குவார், நம்மை எல்லாவற்றையும் எளிதாக்குவார். ஜெகோவா நிசி நம்மோடு இருந்து நடத்துவார். ஜெயக்கொடியானவர் நம்மோடு இருந்து நடத்துவார். ஹல்லேலூயா. நமது போ நம்ம தேவைகளை எல்லாம் சந்திப்பார். அவரே அவரே யெகோவா ஈரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். உன்னை தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமீன், ஆமீன்.